Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாருக்குமே தெரியும் powerstar srinivasan அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பார்த்தோம்னா 1000 கோடி ரூபாய் நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கிற ஒரு தொழிலதிபர்கிட்ட 5 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அது லஞ்சம்னு கூட சொல்லலாம். என்னன்னா 1000 கோடி ரூபா நான் உனக்கு கடன் வாங்கி தரேன், ஒரு 5 கோடி ரூபாய் எனக்கு நீ தர மாட்டியா அப்படின்னும் போது சரி 5 கோடி முன்னாடியே வாங்கிட்டார் போல இருக்கு. ஆனால் 1000 கோடி அவர் கைக்கு போய் சேரவே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த ஒரு விஷயத்தில் இவருக்கு இப்போ அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாங்க, கைது பண்ணி இவரை தூக்கிணும் போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே வந்து இவர் தீகாரில் இருந்தவர் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்கன்னா கொஞ்சம் உடல்நிலை சரியாமல் அப்படி இப்படி இருந்தார். மறுபடியும் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தார். இந்த மனுஷன் இப்படி இல்லாமல் ஏமாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இந்த தொழிலதிபரும் வந்து எந்த மூஞ்ச நம்புறது அப்படின்னா தெரியல. 1000 கோடி ரூபா யார் அந்த மூஞ்ச 1000 கோடி ரூபாய் கடன் வாங்கி கொடுக்குறதா? கொஞ்சமாவது அவருக்கு அந்த தொழிலதிபருக்கு அந்த மூஞ்ச பார்த்தா தெரியாதா 1000 கோடி ரூபா கடன் வாங்கி கொடுக்குற மூஞ்ச? இந்த 1000 கோடியை நம்பி இந்த 5 கோடி போச்சு அப்படின்ற மாதிரி தான் இவர் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. 100 200 சம்பாதிக்கிறதுக்கு அவன் அவன் வந்து பார்த்தோன்னா டெய்லியும் கல் மண்ணு தூக்கி அப்படி வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கான். இந்த ஆளுக்கு அசால்ட்டாக 5 கோடி கொடுத்துட்டு 1000 கோடி வாங்கி தருவாருன்னு பாவம் அந்த தொழிலதிபர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் எல்லாரும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, ஏன்னா இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா 1000 கோடி வாங்கி கொடுக்குற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஒரே வைரல் ஆகிட்டு இருக்குது. 2018லேருந்து இவரை வந்து கோர்ட் வந்து சம்மன் அனுப்புது. ஒரு வாட்டியும் வந்து இந்த powerstar srinivasan ஒரு வாட்டியும் ஆஜராகவே இல்லை. ஆனால் தான் செம கடுப்பாயி இந்த ஆளை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டுருச்சு. அதே போல் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த மனுஷன் மூஞ்ச பார்த்தா எவ்வளோ பால் வடிஞ்ச மூஞ்சி மாதிரி இருக்குது. 6 பேர்கிட்ட பண மோசடி இந்த ஆள் பண்ணியிருக்காரு. நல்லா பாருங்க, இவர் சினிமா உள்ளே வரும்போது எனக்கே தெரியும். அந்த இவர் ஆல்ரெடி ஒரு டோப்பாக தான், இவர் டோப்பாக வச்சுன்னு அங்கங்கே நான் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போயிருக்கேன். இந்த ஆளோட ஷூட்டிங் ஸ்பாட்லாம் அவங்க ஒய்ஃப் எப்பவுமே கூடவே இருப்பாங்க. அவர் எப்பவுமே ஏசிலே இருந்தே கொஞ்சம் பழக்கம். இவர் படம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவரை நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்றவங்க ஏமாத்தந்த வச்சு இவர் பாருங்க ஊர் ஃபுல்லாக இவ்வளோ பேரை வந்து ஏமாத்திருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த 1000 கோடிக்காக 5 கோடி விட்டவர் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரில. அவ்வளோ சீக்கிரம் இவர்கிட்ட 5 கோடி வாங்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு இந்த powerstar srinivasan மூஞ்ச பார்க்குறதாங்க அப்படியே. ஆனால் டெரர் ஃபேஸ் போல் இருக்குது. அவர்கிட்ட 5 கோடி வந்து அந்த தொழிலதிபர் வாங்குவாரா இல்லை அவர் சிறையிலேயே இன்னொரு 2-3 வருஷம் இருப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.